மா ஏப்புமா ரொம்ப நேரம் பாவம்.
ஏய் எந்திரா.
குடியார் ஊர்லாம் இப்படித்தான். அவன் குடிச்சு வந்தா பாவம் பொம்பளைங்க பீச்சு நாள் கிடக்கும். டேய் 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 அங்கே பிடிக்காதடா.
ஏய்
டேய் டேய் நானே ஒரு நாள் கூட அங்கே பிடிக்கலடா, நீ பிடிக்காதடா.
ஏய்
டேய் அவன் இசுன்னு போகிறான்.
ஏய்டா ஏய் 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 நீ ஏன் பிடிக்கிற?
ஓ நம்ம பேசுறா.
டேய் டேய் தெளிவைடா டேய்.
ஆ ஓ அவனு என்ன நான் தெளி வைக்கிட்டா அப்புறம் என்ன சண்டை போடுவான்.
ஆ நான் உன்னை ஏன் அவன் நான் சண்டை போடுறது, நான் உன்னை போட்டாதான் கேள்வி.
ஆ அப்ப என்ன போதை தெளி வைக்கணும்.
ஏய் இது
இப்போ பார்த்துங்க, இந்த போதை எப்படி தெளி வைக்கிற மாதிரி ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதை டக்குன்னு தெளிஞ்சிடும். நாளைக்கு நீங்க யூஸ் பண்ணுங்க. ம் விக்ரமா உக்காவை நான் கற்பாயிச்சேன்.
ஏ
மதியில்லா மூடோ என் அக்கா நீலாதேவி ஒரு கேடா தருதல பயலே.
உக்காலையாடா நான் கற்பழிப்பேன், உக்கா தானே என்ன கற்பழிக்கும்.
ஆ ஆ
போடா ஆள் எப்படி கும்முன்னு.
அதான்டா மன்மதன் உன்னை வேற கருப்பாயிக்க
ஏ மன்மதன் வந்தானா சங்கதி சொன்னா ஏ நம்ம ஒரு சிங்காரி.
ஆசத்தம்பி, அன்பு தம்பி, பாசமுள்ள தம்பி, உன் திருமுகத்தை பார்க்க வந்து எதற்காக அக்கா?
ஏ உன் திருமுகத்தை ஒரு பக்கமா திருப்பு, இந்த பக்கம் திருப்பு.
திருப்பு. நீ என்ன பார்க்க வந்தானா இவன் ஒரு வா ஒரு வார்த்தை.
ஓ
ஏய் என்னடா என்ன டேய் டேய் என்ன என்ன ஓ அண்ணா என்னடா டேய் ஐரா ஓ அண்ணா என்ன அடா ஒன்னா நம்பர் டாபரு
நீ சொன்னது ஓன்னு ஓன்னா ஓதான் ஓதான். ஏ ரெண்டா நம்ம தேவடியா என்ன பேசுற நீ? நீ பேசுறது எனக்கு புடியில வர வர.
என்ன பிடிக்கல என்னடா
ஆ அவன் பாரு என் கை வச்சுக்கிறான், நான் வச்ச மாதிரி சண்டை போடுறேன் நீ.
அக்கா
அவன் ஏய் அவன் என் தம்பி.
அவன் தம்பி தான், நான் வேற.
ஏய் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா.
அது கரெக்டும். அதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணிக்கிட்டு ஒருத்தன் ஒரு ஒருத்தன் ஒரு வண்டி போட்டோன்னா அந்த வண்டி ஓட்டணும், அப்போ தான் அந்த வண்டி நல்லா இருக்கும்.
அக்கா
சொல்லி காமிச்சிட்டான் பாத்தியா?
இப்போ எதிர்க்கிறவனா பண்ணுவான், என்னடா அவன் வண்டி வாங்கிட்டு சும்மா வச்சுங்கிறான், அந்த வண்டி எங்கிட்ட கொடுத்தா நான் ஓட்டி போகணும்னு சொல்ல மாட்டானா? அது மாதிரி தான் நானும்
அக்கா, அவன் கிடக்குறான் குடிகார பையன், அவனாண்ட நகை.
நான் குடிக்காரன் பாட்டு
சரி சரி அது போட அக்காவால முடியல.
நிறைய குடிக்கார பத்தி தான் சொல்லுவான், சும்மா அவன் குடிக்காரன் போங்க. அப்பா டேய்
ஏன்டா குடிக்கிற டே?
அக்கா
ஏன்டா அப்படி குடிச்சிட்டு தாலி அறக்கிற வந்துங்க எந்திரா.
அழைத்த காரணம்
எனக்கு வாழவே பிடிக்கல.
செத்துருமா கம்முன்னு செத்துரு.
ஏன்?
ஒன்று அதான் பூமியில ஒன்று இருக்கணும், இல்லை சாவணும். உனக்கு நினப்பு சாவற நினப்பு வந்துச்சு செத்துரு.
ஏய் பாத்தியா இந்த மாதிரிலாம் இவன் சொன்னா எங்கன்னா ஓடி போடுவேன்.
அவன் கிடக்குறான் குடிகார பையன்.
வரத்தா வர என்னச்சுன்னு ஓடிடு.
ஒரு வைக்க வேலை உண்டு.
டேய் பின்னாடி போய் விழுந்துடாதடா.
ஆமா
கோபத்தில் சிறந்தவன்
யார் நீ? விஷமுத்துருடா.
இல்ல அதுதான்
அக்கா.
காவிரி நாட்டில் திருமணத்தை செய்து கொண்டு நல்ல முறையில் அரசாட்சி செய்கிறாய் என்று மனக்கோட்டை கட்டினேன்.
அழாதக்கா.
கண் கலங்கி கண்ணீர் வடிக்கிறாயே, உனக்கு நடந்த கொடுமை என்னக்கா?
குட்டி, என் கொடுமை சொன்னா ஒரு நாள் ஆகுது, ரெண்டு நாள் ஆகுது.
ஏ
சாலே சாலே சாலே
விடு.
என் கதை வெளியே சொன்னா வெக்கம், உள்ள போனா துக்கம்.
நீ ஏமா உள்ள போற வெளியே போற? அங்க எதிர்க்கு நிறைய இடங்குது போ.
அதோ கிரவுண்டுக்கு
அதெல்லாம் இல்ல.
பிறகு ஏ
என்னன்னா உங்க மாமா கூட என்னால வாழவே முடியலடா.
கவியரசு,
என்ன கேட்காத கேள்வி கேட்டாரு.
கவியரசு உன்னை பார்த்து கேட்காத கேள்வி கேட்டனா?
ஆமா,
என்ன கேட்டார்?
தேவடியான்னு கேட்டாரு.
அக்கா என்னக்கா உரைக்கிறான்?
விடு அப்படின்னா போட்டு தள்ளிட்டோம். நாலு கைட்டு ஆயிடும்.
அப்படிலாம் இல்ல. அந்த வார்த்தை அந்த ஆளு கேட்டிருந்தாருன்னா எப்பவே அவனை நான் போட்டு தள்ளிட்டு இருப்பேன்.
எனக்கு தெரியுமே.
அந்த மாதிரிலாம் பேசல.
பிறகு கற்பகம் பெற்ற மகள் கலைவாணி
கலைவாணி இருக்கா இல்ல? அவ நேத்து தான் வந்தா.
அயல் நாட்டிலிருந்து தாயகம் வந்திருக்கிறார்.
எல்லாம் நல்லா பாத்துங்க. இந்த அம்மா ஒரு வார்த்தை தான் பேசுது, ஆனா குடிகாரன் ஃபுல்லா பேசுறான் பாரு. அதான் குடிகாரன்லாம் நெமரி பவர், மெமரி பவர்.
என்ன என்ன என்ன? ஏய், அது மெமரி பவர்.
அதேதான் ஒன்று விடு.
அப்படி வந்த உடனே கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டாரு.
கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்திருக்கிறார். திருமணம் செய்வதில் என்ன குறை கண்டுபிடித்து விட்டார்?
அதுல எந்த குறையும் இல்லை சாமி.
பிறகு
கல்யாணம் பண்ண சொன்னோடனே நான் சும்மா இருக்கக்கூடாதா?
ஏ
என் வாய் சும்மா இல்லாத நான் என்ன பண்ணிட்டேன்?
ஆ
என்னங்க என்னங்க
ஏ
மா
கல்யாணம் பண்ண ஆசைப்படுறியே, என் தம்பி இருக்கிறானே.
மா மா
மோ மோ என்ன மோ என்ன என்ன மோ
பிறகு அக்கா
அப்படி சொன். ஏன்டா சிச்சு கிடக்குற சிச்ச பையா,
நிதானமா அப்பீல் பண்ண வேணாண்டா, சிச்சா வேணான்றா.
வாய மூடு. அப்படி
என்னக்கா?
ஏ வாய தர, ஏ கையடா.
ஐயோ இங்க மூணு நாடு இங்க பிச்சுக்கின்னு வருதுமா.
படுவாய் பையன்.
வந்துச்சா?
ஆ,
என்ன வாசனை வந்துச்சு? சிக்கனா மட்டனா வடையா உருளைக்கிழங்கா இல்லை பீன்ஸா?
இந்த கேரட் பீன்ஸ்லாம் போட்டு ஒரு பொரியல் அழகா செஞ்சாங்கல்ல, அதுதான்.
ஆ ஆ அதான் வந்துச்சா?
லைட்டா மட்டன் லைட்டா தான் வந்துச்சு, லைட்டா தான் வந்துச்சு, சிக்கன்லாம் வரல.
மட்டன் வந்துச்சா? சிக்கன் வரலையா? ஐயோ அது கேஸ் ஃபார்ம் ஆகுமே, நான் என்ன பண்ணுவேன்?
நீ தான் சிக்கனே சாப்பிடல நீ.
சாப்பிடல, ஞாபகம் இல்லை எனக்கு.
ஆமா,
அக்கா
அப்படி சொன்ன உடனே நான் என்ன பண்ணேன், ஏங்க ஏங்க என் தம்பி இருக்கிறான் விக்ரம, அவன் சொந்தம் தானே, முறை தான் வருது இல்ல, கல்யாணம் பண்ணி வைன்னு தான் சொன்னேன்.
ஏய் ஏ பிறகு
என்ன தப்பு குட்டி?
இல்லை கரெக்டு கரெக்ட்.
தப்பு இல்லை.
தப்பா இருந்துச்சுன்னா என்ன அசிங்க அசிங்கமா கேளுங்க.
ஆ தேவடியா டேய், நீ தான் சொன்ன தப்பா இருந்தா கேளு, நான் தப்பா இருந்துச்சு கேட்டேன்.
ஏய், அப்ப இது அசிங்கமான வார்த்தையா? நீ தெய்வமான வார்த்தை தானே சொன்ன.
ஆமா.
தேவ அடியாட்களுக்கு தொண்டு செய்யக்கூடியவர்கள்.
ஆ, நீ வாத்தியாருன்னு சொல்லிட்டு நான் மறந்துட்டேனப்பா. ஆ, திடீர்னு மறந்துட்டேன்.
அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன், கட்டி வைங்கன்னு சொன்ன உடனே அந்த ஆளு என்ன கேக்குறாரு,
பிறகு அதற்கு என்ன உரைத்தான் அந்த கவியரசன்?
நீ யாரு? நீ உன் அப்பா ஒரு குடிகாரன், உங்க அம்மா ஒரு குடிகாரி, உன் தம்பி ஒரு குடிகாரன், அப்படி இப்படி நம்ம அப்பா அம்மா.
ஏ
ஐயோ கம்பளு
என்னம்மா ஆச்சு?
இல்ல ஃபீல் பண்ணாங்கன்னு பிடிச்சான்.
சரி சரி
அக்கா, எப்போது தாய் தந்தையனே பிள்ளைகள் எதிரில் தரவுகுறவாக பேசினானோ இனே அந்த தருதலை கவியரசு உடம்பில் உயிர் இருக்கக்கூடாது.
நம்ம அப்பா அம்மாவுக்கு.
எங்க இருக்கிறான் அவன்?
உள்ள உக்காந்து இருப்பான் போ, போ வெட்டு போ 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 அப்படியே போய் வெட்டிட்டா நான் ஜாயின் பண்ணிடுறேன்.
ஐயோ அக்காளுக்கு தாலி வேண்டாம், அக்கால பாரு.
போ போத்தல நான் ஜாயின் பண்ணிடுறேன்.
இந்த பூவுக்கும் பொட்டுக்கும் மாங்கலத்துக்குத்தான் அந்த கவியரசு உயிரோடு இருக்கிறான்.
போ போ போடியா நான் ஜாயின் பண்ணிடுறேன்.
ஏய் வேணாம் வேணாம்.
சரி,
என்னதான் வயசானவனா இருந்தா கூட ஒரு வீட்டுல ஒரு வயசானவங்க கை வரல கால் வரலனா கூட ஒரு வீட்டுல திண்ணல உக்காந்து கூட இருக்கட்டும்.
உண்மை.
எதுவும் வரலன்னா கூட
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று நினைத்து வாழ்பவள் தான் குடும்ப பெண்.
ஆமா, அப்படியே புல்லு புல்லுன்னு புல்லுலே எதுவுமே விட்டீங்க போ.
அதனால அவங்க மாமாவை போட்டு தள்ளுறதுலாம் முக்கியமானது இல்லை.
ஏ பிறகு அக்கா, உன்னுடைய வார்த்தைக்கு தடை என்பதே கிடையாது.
நான் சொல்ற வேலையை செஞ்சனா ஆ கண்டிப்பா.
உன் வார்த்தை சிறமீது கொண்டு எந்த சொல்ல சொன்னாலும் தடையில்லாமல் செய்வான் இந்த விக்கிரமன்.
என்ன தெரியுமா, அந்த பொண்ணு இருக்கால கலைவாணி,
என்ன கற்பக பெற்றெடுத்த மகள் கலைவாணி,
அவளை எப்படியாவது நீ காதலிக்கணும்.
என்ன வார்த்தை உரைத்தாய்? சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும்போது பள்ளிக்கு சென்று வா தம்பி என்று பாலூட்டி சீராட்டி அழகு பார்த்து முன்ன விட்டு பின்னழகை பார்க்க பொற்சிலையே, இந்த காதல் ரகசியத்தை ஏன் மறைத்தாய்?
டேய், நீனா பொம்பளையாடா முன்ன விட்டு பின்னாடி பாக்கிறதுக்கு.
என் தம்பி அழகை பார்ப்பானடா என் அக்கா.
நாங்க அழகுக்கு
அக்கா பார்த்திருக்கிறாயா இல்லையா?
ஆ
சொல்லு அவங்கள.
என்ன பார்த்தா அந்த டவுசர் கீஞ்சி போயிருக்கான், அதை பார்த்து.
வடகடை
பாடுவாய் பயலே, அப்போது வய வயது குறைவு, அறியாத வயதில் தெரியாத இருந்து விட்டேன்.
சின்ன வயசு பார்த்துருக்கோம்.
சரி விடு, இப்போ கொத்தா அப்பப்ப ஜிப்பி தேடி.
அக்கா சரி, காரணம் அக்கா ஏன் மறைத்தாய்?
ஏ இல்லடா, லவ் போய் அக்காவை சொல்லி கொடுப்பா.
ஏய்,
ஓ
அனைத்து வித்தையும் கற்றுக் கொடுத்தவள் நீதானே,
ஆமா,
ஆமா, கம்மி மேல நடக்குதுடா.
நீதான் எனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்.
அதெல்லாம் இல்ல, கொஞ்சம் காதல் சொல்றா.
பிறகு
காதல் தானே, அதெல்லாம் நான் தாராளமா சொல்லுமா.
ஆமா
என்னென்ன கிடக்குது?
ஐயோ, என்ன இவ்வளோ நேரம் சொல்றாங்களம்மா? என்ன தெரியல, ஓவராகுது.
அக்கா, சப்பு சப்புன்ற வார்த்தை தவிர வேற எதுவும் வரல.
அட கடவுளே,
இவ்வளவுதாங்க சொன்னான்.
என்னடா பண்ற?
ஓ, நீ என்ன சொன்ன?
என்ன?
காதல் சொல்ல சொன்ன, காதலை சொன்ன, அவ்வளவுதான்.
ஆ புரியல புரியல.
நீ காதலை சொல்ல சொன்ன, காதலை சொன்ன.
ஐயோ காதல போய் சொன்ன, காதல போய் சொல்ல சொல்ல இல்ல.
ஆ
ஐயோ குச்சிக்கிட்டா.
நீ குச்சிக்கார வேலைக்காரனா?
காதல்னா காதலடா, காதல அப்படி இல்ல, காதல் லவ்.
ஆ ஆ ஓ லவ்.
ஆ
நீ நான் அப்பப்போ பேசிக்கிற மாதிரி சரி சரி விடு மச்சான்.
என்னக்கா? ஏய் அக்கா, அவன் சைடு கேப்ல மச்சான்றாங்க.
அவன் சொல்லி கொடுப்பான். ஆ தொடப்பு கட்டலடி.
சைடு கேப்பில் தான் சொன்னேன், ஒரிஜினலாக சொல்லல. சரி விடு, நான் பார்த்துக்கிறேன், நீ ஓ.
அக்கா சரி
நீ என்ன பண்ற? அவ வெளியே போயிருக்கா. அது வெளியவே போல,
ஆ என்னது? ஆ
அவ கோயிலுக்கு போயிருக்கிறா.
ஆ
எப்படியாவது அவளை காதலிச்சிரு.
அக்கா, எனக்கு உறுதுணையாக என் நண்பனை அழைத்துச் செல்கிறேன்.
என்னடி தங்கம்?
உனக்கு உறுதுணை அழைத்து செல்.
சரி சரி,
கலைவாணி அம்மனாலயம் சென்றிருக்கிறான்.
ஆமா
தம்பிக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டான்.
போருக்கு போறாரு.
நல்லபடியா போயிட்டு வா.
அக்கா
ஜியோ சொல்லு. நல்லபடியா போய் வா சாமி.
நான் சொல்லலாமா அதை?
சொல்லக்கூடாது.
நண்பா புறப்பட கலைவாணி பெண் சந்திப்போம்.
சரி ஏங்க நான் என்ன பண்ணணும்?
நீ என்ன பண்ற? வேலையை பார்த்துட்டு போ.
அம்மா இந்த ட்ரெஸ் எல்லாம் என்னத்துக்கு போறத?
மானத்துக்கு தான் துணியை கட்டுறோம்.
மோ மாந்துக்கெல்லாம் பெருசா நெய்யணுமா இது?
ஏ அது வானம்டா, மானம் அங்கங்களை மறைப்பதற்கு.
அப்போ இதே ஓஹோ, எதுவும் தெரியும் எதுவும் தெரியக்கூடாது.
ஆமா
ஏம்மா எதுனா தெரிதா இல்லையா? பத்தியா கொசு வாலி போட்டுன்னு வந்துட்டு.
குட்டி எதுனா தெரியுதாடா?
ஆ எதுவும் தெரியலடா. ஆ ஆ சரி, நான் என்னம்மா பண்ணுறது?
நீ என்ன பண்ற? அவன் கூட போயிட்டு அவன் கூடவே எல்லாம் ஹெல்ப் பண்ணு.
ஆ சரி சரி, ஓகே ஓகே.
ஓகே உஷார்னா? ஏ எதுனா என்ன உடனே வா.
ஆ ஆ ஆ
ஆமா எங்க வாடாங்க.
அக்கா
ஐயோ ஐயோ ரோதனை ஒன்றும் பண்ண முடியல.
நீ பயப்படாதக்கா, நீ சொல்லுங்க.
இல்ல ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
சொல்லு, தாராளமா சொல்லு.
என் தம்பி குடிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே எங்க அப்பா அம்மா தான்.
எப்படி?
ஏன் எங்க அப்பா அம்மாவை சொல்றேன்னா, சின்ன வயசுல ஒரு குழந்தைக்கு என்ன கொடுப்பாங்க?
ஆ
அந்த புட்டிப்பால் இருக்குது இல்ல, அதுல என்ன போடுவாங்க?
ஆமா, அது என்ன போடுவாங்க நான் கூட
அது மேல
லப்பரு லப்பரு லப்பரு, இதுக்கு தான் நான் நின்றுருந்தேன்,
மறந்துட்டேன். ஆ லப்பர் லப்பர் லப்பர்.
உனக்கு கையெடு வேணாண்டா, எதுவும் இது பண்ண.
ஏன்னா விட்டு போறீங்கன்னு. மோ நான் மோ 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 நான் மோ மோ நான் மோ
சரி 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 சரி, எது பண்ணக்கூடாதுன்னா சரி. மோ மோ பைத்தியக்காரி ஆக்க கூட போற நீ பாரு, என்னவோ பண்ண போற என்ன இப்படி போக போற நானு.
ஓ
அதான் மோ
சரி
நான் ஏ சிரிக்க வைக்கிறடா என் குடும்பத்தை.
அவங்க ஏன் சிரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். இவங்க எல்லாம் ஏன் சிரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏன்
எதற்காக சிரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏன்?
வாய்க்கு சிரிச்சுங்கிறாங்க.
ஐயோ
இருக்கட்டும். ஆ சொல்லுமா.
என்னன்னா என் தம்பி குடிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே அந்த புட்டிப்பால்ல சாராயத்தை ஊத்தி அந்த
அதான் லப்பரு லப்பரு
லப்பர் போட்டுருவாங்க.
லப்பரு.
அப்படி அதெல்லாம் போட்டு அவனுக்கு சின்ன வயசுல கொடுத்ததுனாலதான் பிற்காலத்துல இப்படி வாழ்றான்.
ஆமா
அப்படி குச்சிங்க இருக்கும்.
நான் அது ஏன் சொல்றேன்னா, பழமொழியே சொல்லுவாங்க, நூலை போல சேலை தாயை போல புல்லுன்னுவாங்க.
ஓ சூப்பர்மா, ஆயிரத்தி அறுபதுல சொன்னது இன்னும் சொல்லிங்க இருப்பார் நீ.
நான் இது என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் நடக்குது தான். என்னதான் பெற்றோர்கள் சரியா இருந்தாலும் பிள்ளைகள் சரியா இருக்க மாட்டாங்க.
ஆமாம்
ஆனா அவங்க அப்பா மாதிரி தான் இவனும் அப்படி இருக்கிறான் அப்படின்னு எல்லாமே பெற்றோர் மேலதான் சாரும். நான் எதுக்காக சொல்றேன்னா, எங்க அப்பா அம்மா சரியில்லை, அதை பார்த்து என் தம்பி சரியில்லை.
ஆமாம்,
தயவு செய்து பெற்றோர்கள் குழந்தைங்க முன்னாடி சண்டை போடாதீங்க.
பின்னாடி போடுங்க.
அதே போல குழந்தைங்கிட்ட காசு கொடுத்து இந்த தேவையில்லாத பொருளை வாங்கின்னு வர சொல்லாதீங்க.
ஆன்சு மட்டும் வாங்கினா சொல்லுங்க.
ஏய் போடா போடா. ஆடா நாடோடி நாடோடி.
எம்ஜிஆர் படம் மூணு முறை பாத்துக்கிறேன்.
இது என்ன பண்ண போகுதுன்னு தெரியல வேற.
நான் என்னக்கா பண்ண போகிறேன்?
நீ என்ன பண்ற?
ஆ
அதனால எங்களுக்கு தெரிஞ்சிருந்த விஷயத்த நாங்க ஷேர் பண்றோம்.
பண்ணு,
அது அவங்கவுங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி திருந்துறவங்க திருந்தலாம், திருந்தாதான் இருக்கிறவங்க அவங்க அவங்களுடைய விஷயம்.
நடக்கட்டும் விடு.
You may understand?
ஆமாம் சரி எடு.
நீ என்ன பண்ற? நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். அரண்மனை எது நடந்தாலும் சரி, ஒரே ஒரு கால் போடு.
ஆ நான் எந்த காலை போடா? காலு நீ எந்த காலை?
டே டே கால்னா கால்.
அக்கா ஓ ஓ அதாவது எங்கே சொல்கிறாங்களே நீ.
ஓகே,
ஆ ஆ அதுதான் அது எல்லாமே அதுதான் விடணும்.
மிஸ்டு காலா? அது கூட மிஸ்டு கால் தான் விடுவியா?
முத்துமாரியம்மன் கோவிலுக்கு போகும்போது ஆடி பாடி சந்தோஷமா போகுது. அது யார் அது யார் அது அங்கே என் காதல் நாயகனா பணி போனது போனது நெஞ்சம் இது வாலிப சோதனையா. அது யார் அது யார் அது அங்கே என் காதல் நாயகனா பழி போனது போனது நெஞ்சம் இது வாலிப சோதனையா. பனி ரோஜா தோட்டந்தா என் சேலை ஒட்டியதா அது உந்தன் கண்ணுக்கு அது மேலே பட்டியதா அது கனவா கற்பனையா அது என்ன தெரியலையே.
கலைவாணி எங்க இருக்கிறாள்?
ஆ குழந்தைக்காரி வருவா.
குளக்கரைக்கு வந்தால் தென்படவில்லையே.
ஆமாங்க. ஏங்க இங்க இல்லைன்னா எங்கன்னா சுத்தின்னு பாப்போம், பார்க்கலாம் போ.
அப்படியா?
ஆமா ஆமா.
புறப்படு.
என் சேலை சோலைக்குள் ஒரு பூவை பறித்தாயே அது மிச்சமல்லாமல் என் அருளை கொடுத்தாயே. என் சேலை சோலைக்குள் ஒரு பூவை பறித்தாயே அது மிச்சமல்லாமல் என் அருளை கொடுத்தாயே. கனவே நாயகனா நான் தேடும் மன்னவனா தினமோ காதலனா அது கனவா கற்பனையா அது என்ன தெரியலையே.
ஏனோ தெரியலையே. ஓ ஆ.
ஏங்க உக்கா பொண்ணு அதான், அதான் உக்கா பொண்ணு.
அதை பார்த்தாயா? புள்ளிமான் போல் ஆடி பாடிக்கொண்டு செல்கிறானே சித்திரப்பாவை, இவளை விடலாமா?
ஆமாங்க, விடக்கூடாது, பின்னாடியே போலாம் போ, பின்னாடியே போலாம் போ.
குறுக்கு வயல் செடு புறப்படு.
செப்பி முத்துக்குள் ஒரு பூவை பறித்தாயே, அது மிச்சமல்லாமல் என அள்ளி கொடுத்தாயே. சிப்பி முத்துக்குள் ஒரு பூவை பறித்தாயே, அது மிச்சமல்லாமல் என அள்ளி கொடுத்தாயே. கலவை நாயகனா நான் தேடும் மன்னவனா, என்னமோ காதலனா, அது கனவா கற்பனையா, அது ஏனோ தெரியலையே.
ஏனோ தெரியலையே. ஓ ஆ ஓ ஆ.
ராக்கு முத்து ராக்கு
மாமா
என்னடா மாமான்றா?
தெரியுங்க, தெரியும் தெரியும்.
நீங்களா? மாமா வேற யாரும் நான் பயந்தே போயிட்டேன் மாமா.
பயம் என்பதே இருக்கக்கூடாத பெண்களாக பிறந்தார்.
என்னம்மா மாமா?
பெண்கள் தமிழ்நாட்டின் கண்கள் அல்லவோ?
அப்படியா மாமா?
ஏ ஏ
அமரங்க மாமா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா மாமா? பல நாட்கள் ஆகுது உன்னை பார்த்து.
உண்மைதான்.
எப்படி இருக்கீங்க?
கலை
பால் சாப்பிட்றீங்களா? பழம் சாப்பிட்றீங்களா? ஹார்லிக்ஸ் சாப்பிட்றீங்களா? இல்ல பிரியாணினா சாப்பிட்றீங்களா மாமா?
ஆமா, கோயில்ல தான் பிரியாணி போடுவாங்க, பிரியாணி.
ஏண்டா எங்க மாமா கேட்டா போதும் அனைத்துமே வர வைப்பேங்க.
ஆ நீ வரவேற்பு, நீ வர வச்சு நீயே துணு விடுவ.
ஆன்லைன் ஆன்லைன்லயே புக் பண்ணுவேன்.
ஆ புக் பண்ணிட்டு நீயே துணு விடுவ. உன் வாய்க்கு ஒருத்தர் கூட தரமாட்டேன்.
கலைவாணி பார்த்தாயா?
சூப்பரா கும்முனுக்குது.
கலைவாணி, அயல் நாட்டிலிருந்து தாயகம் வந்திருப்பதாக என் அக்கா நீலாதேவி உரைத்தார்.
மாமா
ஆமா ஆமா,
அப்படியா?
ஆகையால் சற்று நேரம் தனிமையில் பேசலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன்.
தனியாகவா?
ஆ,
என்ன பேச போறீங்க? பேசுங்க மாமா.
அயல் நாடு சென்றாயே, பட்டப்படிப்புகளை நல்ல முறையில் படித்து விட்டாயா?
அது படிச்சு கீச்சிச்சு.
ஏய் என்னடா
நான் முதல்ல ஆரம்பத்தில் கேட்ட ஒரு கேள்வி பதில் சொல்ல ஒழுங்கா படிக்கல.
ஏய் என்னடா பச்சு கீச்சுன்ற?
என்னத்த படிச்சுட்டு நீ?
என்னத்துக்கு நான் படிச்சிருக்கிறேன்?
ஆ
உன் கேள்விக்கா நான் படிச்சிருக்கிறேன்? ஆ?
சரி விடு.